இன்றைய Panjangam ஆகஸ்ட் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. ரேவதி நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். தேய்பிறை சதுர்த்தி திதி காலை பத்து மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமி திதி. சித்த அமிர்த யோகம். சிம்மம் மற்றும் கன்னி ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். இன்று இரவு ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு, அதாவது செவன் ஃபிஃப்டி ஃபைவ் பிஎம்க்கு சந்திரன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற காரணத்தினால இரவு ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு that is seven fifty five பிஎம்க்கு மேலே கன்னி ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்னைக்கு ராத்திரி ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு மனக்குழப்பம் இருக்கும், செலவுகள் இருக்கும். அதாவது எதிர்காலத்தை பற்றின விஷயங்களை யோசிப்பீங்க, அல்லது நேற்று நடந்த விஷயங்கள், போன வாரம் நடந்த விஷயங்களை பற்றியெல்லாம் யோசனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதன் காரணமாக மனச்சலனம் ஏற்படும். ஆனால் செலவுகள் இருக்காது, பெருசாக பாதிப்புகள் இருக்காது. சிலருக்கு கடன் சார்ந்த செலவுகளை அடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சிலருக்கு அனாவசியமான வார்த்தை விரயங்கள், பொய்யுரைகளை சொல்லி உங்களுடைய தகுதியை குறைச்சிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இன்று இரவு எட்டு மணிக்கு மேலே, ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ராசிக்குள்ள சந்திரன் வர்றதுனால, சனியின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, குறிப்பாக கௌரவம் சார்ந்த விஷயங்களில் மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தடுமாற்றமான செயல்பாடுகள் மூலமாக சஞ்சலங்கள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசிய எண்ண விரயங்கள் ஏற்படும். எதிர்காலத்தை பற்றிய நினைப்புகள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும், அல்லது கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் பாதிப்பில்லை. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வருவதற்கும் யோகம் இருக்கு. இன்று மாலைக்குள் உங்களுடைய வீடு மனை அல்லது வீட்டு பொருட்கள் மீது ஏதாவது செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அந்த குடும்பம் சார்ந்த விஷய நற்செய்திகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது எதிர்காலத்தை நினைத்து பிளான் பண்ணக்கூடிய யோகம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். பெருசா எதிர்பார்க்க முடியாதுங்க. இன்னைக்கு அரசாங்க வகையில அலைச்சல் இருக்கும். உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக அலைச்சல் இருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு வீண் நிறைய நேர விரயத்தை ஏற்படுத்தும். இன்று அனாவசிய விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இரவு எட்டு மணி வரைக்கும். எட்டு மணிக்கு மேல உங்க ராசிக்குள்ள சந்திரன் வர்றதுனால அலைச்சல் இருந்தாலும் அது உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்களினால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து விஷயத்துல தந்தை வழி உறவினர்கள் மூலமாக சில சிக்கல்கள் ஏற்படுறதுக்கோ செலவுகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அதனால மாலைக்குள்ள அந்த செலவுகளை முடிச்சிட்டீங்கன்னா இரவு எட்டு மணிக்கு மேல ராசிக்குள்ள சந்திரன் வரும்பொழுது உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள். ரிஷப ராசி. ராசிக்கு லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். மேல் அதிகாரிகள், மூத்த சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள், செலவுகள் குறைவதற்குண்டான யோகம் இருக்கு. அதே சமயம் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா உங்க மேல் அதிகாரிகள் எதிர்மறையாக செயல்படுறதுனால உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால கவலைப்பட வேண்டாம். செவ்வாயின் பார்வையில நான்காம் இடத்துல சூரியன் சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த சுக்கிரன் உங்களுக்கு நெஞ்சு பகுதியில மட்டும் எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகாம பார்த்துக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த கருத்து மோதல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். இத்தனை நாள் அவங்க பேர்ல இருந்த காழ்ப்புணர்ச்சி மாறுவதற்கு இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உடன் பிறந்தோர் அல்லது தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குழந்தைகள் மூலமாக சில உதவுகள் உதவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு பக்கத்துல போற மாதிரி ஷிஃப்ட் பண்ணுவீங்க. அதே சமயம் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் அல்லது கடந்த காலத்தில் நீங்க செயல்பட்ட விஷயத்த உங்க மேல் அதிகாரிகள், உங்களுடைய சென்டர் ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ் பாராட்டி உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாலைக்கு பிறகு வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், சந்தோஷத்தை ஏற்படுத்தும்.
மிதுன ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக பெரிய மாற்றங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூன்றாம் இடத்து சுக்கிரன் சூரியன் செலவுகளை குறைத்தாலும் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதனால உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. மரியாதை நிமித்தமான செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை ஏற்படுத்தி கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை காணக்கூடிய யோகம் ஏற்படும். புதுசாக ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம். புதுசாக ஏதாவது ஒரு பொருளை உங்கள் நாட்டுக்கு, அதாவது உங்கள் ஊருக்கு நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். புதுசாக ஒரு ப்ராடக்ட் இன்ட்ரடக்ஷன் லான்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய யோகம் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும், வசதி வாய்ப்புகள் பெருகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள், உறவினர்களின் மரியாதை நிமித்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். உறவுகளுக்குள்ள மட்டும் இல்லைங்க, அஃபீஷியலாகவும் உங்களுக்கு ராஜ மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு பிறகு அலுவல் ரீதியான நல்ல செய்திகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு ஸ்திர சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா நான்காம் இடத்திற்கு விரயஸ்தானமும் மூன்றாம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால தந்தையின் உதவியை கொண்டு செலவுகள் செய்து உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றாரு. ஒன்பதாம் இடத்துல இருக்காரு இன்னைக்கு ராத்திரி எட்டு ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும். இதன் காரணமாக தேய்பிறை சந்திரன் அப்படிங்கிறதுனால அபிஷியல் விஷயங்களுக்காக அலைச்சல் ஏற்படுத்தும். தந்தையுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்பட்டு அதனாலையும் அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தைக்கான செலவுகள் இன்ற இன்றியமையாததாக இருக்கும். அதே சமயம் தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல தசமஸ்தானத்துக்கு சந்திரன் வருதுனால வீட்டில் பிரச்சனை மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ்லேயும் அலைச்சல் அதிக, வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது ஃபாரின்லேருந்து வராங்கன்னா அவங்கள நீங்கள் என்டர்டெயின் பண்ணுறதுக்கோ அவங்கள நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கோ உங்களை நியமிப்பாங்க. இதனால் உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய அன்றாட அலுவல்களில் தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் இருந்த மனஸ்தாபமே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில மாற்றத்தை ஏற்படுத்தும். அவர் தந்தை இன்னைக்கு கோபத்தில் உங்களுக்கு சில விஷயங்களை பண்ணி கொடுப்பாரு. அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். குடும்பத்துல வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்க கிண்டல் கேலி பேசினா கூட தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். மாலைக்கு பிறகு உங்களுக்கு அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய யோகம் ஏற்பட்டு கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசியில புதன் வக்ரகதியில் இருக்கிற, நட்சத்திரநாதன் புதன் வக்ரகதியில் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். குறிப்பா உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில வரும். அதாவது பத்து பேர் இருக்கு, நீங்க தான் செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனா கையில இருக்கிற பணத்தை செலவு பண்ணினா நாளைக்கு செலவுக்கு என்ன பண்றது, இல்லை நாளைக்கு ஃபீஸுக்கு என்ன செலவு பண்றது, இல்லை நாளைக்கு யாருக்காவது கொடுக்கணும், இந்த மாதிரி எண்ண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு எண்ணத்தின் காரணமாக மனசுல கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாமே இன்னைக்கு சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் தான். எட்டு மணிக்கு மேல உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். விரையாதிபதி சனியின் பார்வையில வர்றதுனால தேவையற்ற செலவுகள் குறைந்து அனாவசிய செலவுகளை குறைக்கக்கூடிய சூழ்நிலை அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். இன்று பகல் முழுவதும் செலவுகளை நினைத்து கவலைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்கள், அதாவது குழந்தைகள் செய்த செலவுகளுக்கு அல்லது உடன்பிறப்புகள் செய்த செலவுகளுக்கு நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால மன வருத்தம் அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் இருந்தாலும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. இருப்பினும் பணம் சார்ந்த, குடும்பம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலோ அல்லது நண்பர்கள் விஷயத்திலோ அக்கம் பக்கத்தினர் விஷயத்திலோ தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. முடிந்த வரைக்கும் பேசுறதை குறைங்க. பேசினா தேவையில்லாத விரயங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதனால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க நண்பர்கள் உதவியை பெற்று அதன் மூலமாக குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்களுடைய மூத்த சகோதரர்கள் வழியில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திராஷ்டமம் இருந்தா கூட நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் தவறுதலாக இருந்தாலும் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுடைய மேல் அதிகாரிகள், சக பணியாளர்கள் உங்களுடைய சொல்லாடல்களை கண்டும் காணாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். கன்னி ராசி. இன்று பகல் முழுவதும் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். சில புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்ல கவனமா இருங்க. ஏன்னா அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை உன் வார்த்தைகளில் உண்மைத்தன்மை இருக்குமாங்கிறது டவுட்டு தான். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கிறது நல்லது. இரவு ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல சந்திராஷ்டமம் துவங்கிறதுனால எட்டாம் இடத்துக்கு சந்திரன் பயிற்சியாகி சனியின் வக்கர பார்வையில வர்றதுனால உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் அல்லது உங்களுடைய தந்தை வழியில சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருக்கிற உறவுகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில அல்லது அரசு வகையில செலவுகள் ஏற்படும். அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் செலவுகளை கொடுக்கும். அதனால சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இரவு ஏழு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல உங்களுக்கு செலவுகள் கௌரவ செலவுகளாக இருக்கும். கௌரவத்துக்காக படாடோபத்திற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தெளிவான சிந்தனை ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக லாபங்கள் பெருகுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்க இல்லாட்டி கன்ச கன்சல்டன்சி தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அதன் மூலமாக உங்களுக்கு முதலீடுகள் வாய்ப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளை அதிகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதாவது கையிருப்புகள் கரையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். புதிய நபர்களின் அணு அறிமுகம் உங்களுக்கு சில புதிய முயற்சிகளுக்கு உண்டான அடித்தளத்தை இடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதற்கு உங்களுடைய தந்தையின் ஆலோசனை செலவுகளை ஏற்படுத்தும். அதனால தந்தை சொல்றதை கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க, ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்க. உடனே முதலீடு செஞ்சிடாதீங்க. இன்னைக்கு பணம் கையிருப்பு அவசியமான ஒன்று. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டாலும் செலவுகளில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். துலாம் ராசி. ராசிக்கு ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால இன்னைக்கு பகல் வேளையில நண்பர்களுக்கு அல்லது வாழ்க்கை துணையின் தேவைக்காக நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், நிம்மதியை ஏற்படுத்தும். குடும்பத்துல நல்ல விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகளை துவக்குவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். மாலை ஏழு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு சந்திரன் சப்தமஸ்தானத்துக்கு வரும்பொழுது அந்த சப்தமஸ்தானாதிபதி தான் எட்டாம் இடத்திலிருந்து குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் புதிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு புதிய கோணத்தில் முயற்சி எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கௌரவத்திற்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் வருமானத்திலும் குறைவு இருக்காது. இரண்டாம் இடத்திற்கு குரு செவ்வாயின் பார்வை உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தை தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைக்கும். தந்தையின் செயல்பாடுகள் மூலமாக உங்க கௌரவத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயம் தாயாரின் ஆலோசனையின் பேரில் அல்லது த உங்களின் ஆலோசனையின் பேரில் தாயார் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். உங்களுக்கு திடீர் அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்குழப்பம் மனக்குழப்பத்தின் காரணமாக ஏற்பட்ட தடங்கல்கள் தடுமாற்றங்கள் விலகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். மாலைக்கு பிறகு நண்பர்கள் மூலமாக சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா ஒரு மனசு தெளிவான சிந்தனை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல இருக்கக்கூடிய கவலைகளை போக்கக்கூடிய நற்செய்திகள் குடும்பத்தில் மன நிம்மதியை தரும். அதே சமயம் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
விருச்சிக ராசி. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு கடுமையான உழைப்பை தருவதன் மூலமாக நன்மைகளை ஏற்படுத்தும், கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய வகையில் இருக்கு. சந்திரன் ராகு சேர்க்கை சில இடத்துல பொய் சொல்ல வேண்டியது இருக்கும். பொய் சொன்னா கவலைப்படாதீங்க. ஏன்னா பொய்மை வாய்மை இடத்துன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனால திருவள்ளுவர் சொல்லுக்கேற்ப தேவையான இடத்துல பொய் சொன்னா தப்பு கிடையாது. அது உங்களுக்கு நன்மையை பயக்கும்னா, இல்லை எதிரில் இருக்கிறவங்களுக்கு நல்லது பயக்கும்னா நீங்கள் தாராளமாக பொய் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு பெருசாக பாதிப்புகள் ஏற்படுத்தாது. அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் தேவைகளுக்காக செயல்படுவீர்கள். உடன்பிறப்புகளின் தேவைகளுக்காக செயல்படுவீர்கள். உங்ககிட்ட உதவியே கேட்காத உங்க அண்ணனோ உங்க தம்பியோ உங்ககிட்ட உதவி கேட்டு உங்களை பெருமைப்படுத்துவார். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் அலைச்சல் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைத்தாலும் உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள்ல சில காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதாவது உங்களுடைய கௌரவம், உங்களுடைய மரியாதையை குறைச்சி செயல்படுற மாதிரி இருக்கும். அதனால பெரிய பாதிப்பு இல்லை. இன்னைக்கு பதுங்குறீங்கன்னா நாளைக்கு பாய போறீங்கன்னு அர்த்தம். பாயறதுக்கு தயாராகிக்கோங்க. வளர்ச்சிக்கான பாதையில் பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் மாலைக்கு பிறகு பழைய கடன், பழைய நபர்களிடம் நண்பர்களிடம் வாங்கிய பொருளை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் குறிப்பாக அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழிலாக இருந்ததுன்னா இன்னைக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், வேலை பளு ஜாஸ்தி இருக்கும். உங்க குடும்பத்தில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. கணவன் மனைவி உறவில் தேவையற்ற விமர்சனங்கள் அல்லது வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிந்தவரை பொறுமை காப்பது அவசியம். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு அலைச்சல் இருக்குங்க. வேலை ஜாஸ்தி இருக்கும். அஃபீஷியலாகவும் சரி பர்சனலாகவும் சரி உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்திற்காகவோ உங்களுடைய வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ அலைச்சல் இருக்கும். குழந்தைகளின் மேல் படிப்பு, குழந்தைகளின் திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக வேலை பளு அதிகரிக்கும். அதாவது பூ வாங்கணும், பொருள் வாங்கணும், புடவை வாங்கணும், இந்த மாதிரி நகைகள் வாங்கணும், இப்படி ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. அதுக்காக அலைஞ்சு தெரிஞ்சு வாங்குவீங்க. இது பத்தாவதுக்கு கடன் வாங்குறதுக்கும் முயற்சி எடுப்பீங்க. இதன் காரணமாக இன்று கையிருப்புகள் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அஃபீஷியலாகவும் உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் டைட்டான ஒர்க் இருக்கும். அதன் காரணமாக நேர விரயத்தில் உங்களுக்கு சாமர்த்தியமான செயல்பாடுகள் மூலமாக தான் உங்களுடைய நேரத்தை காப்பாற்றிக்க முடியும். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பதும் அனாவசிய நேர விரயத்தை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பகல் முழுவதும் அலைச்சல், உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் தேய்பிறை சந்திரன் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு வேலை வந்து ரெட்டை வேலையாக நடக்கிறதுக்கு ஒரு அதாவது ஒரு காரியத்தை எடுத்தோம்னா அது முடியாது. அதனுடைய எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கையும் நீங்களே பண்ணுற மாதிரி இருக்கும். மாலைக்கு பிறகு குழந்தைகள் விஷயத்தில் சில தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடை தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தினாலும், அதாவது உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயம் வரும், ஆனால் அதுக்காக நீங்கள் பிரயத்தனப்பட்டாதான், அதாவது மெனக்கெட்டு வேலை பண்ணணும். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவனத்துடன் இருங்க. கடந்த காலத்தில் உங்களுக்கு இருந்த சில விஷயங்கள், ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட சங்கடங்கள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக பெண்களாக இருந்தால் உங்களுடைய மாதாந்திர சுழற்சியில பிரச்சனைகள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அரசு வகையில அல்லது உங்க மேல் அதிகாரிகள் வகையில வேலை பளுவை கொடுத்து சங்கடத்தை ஏற்படுத்துவார்கள். இன்னைக்கு வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள் மட்டும் இல்லை, சக பணியாளர்களும் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்துவார்கள். அவர்களுடைய லாபத்திற்காக உங்களிடம் சில தவறான பொய்யுரைகளை சொல்லி உங்களிடம் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு முயற்சி எடுப்பாங்க. இன்று உங்களுக்கு அனாவசிய உழைப்பு விரயம் ஏற்படுகின்ற நாள். மகர ராசி. மூன்றாம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்துவார், சந்தோஷத்தை ஏற்படுத்துவார். எட்டாம் இடத்துல சுக்கிரன் சூரியன் சேர்க்கை திடீர் அதிர்ஷ்ட காற்று வீசுவதற்கு உண்டான யோகம் ஏற்படும். அரசாங்கத்துக்கு மோ அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க அதிகாரிகள் மூலமாக சில நற்செய்திகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மரியாதைகள் கூடுகின்ற யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் கொடுத்தவர்கள் அல்லது கடனாளிகள், அதாவது உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட உங்களிடம் தங்களுடைய தப்பை உணர்ந்து திருந்துவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவார்கள். உங்களிடம் மன்னிப்பு கோருவதற்கு முயற்சி எடுப்பார்கள். அனுகூலமான செய்திகள் மூலமாக உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்படுத்தி உறவுகளின் வருகைக்காக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். பண வருமானம் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட பங்காளிகள் மூலமாகவும் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய உங்களுடைய பங்காளிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து பரிவர்த்தனை, சொத்து பங்கு பிரித்தல் போன்ற விஷயங்களில் இருந்த வழக்குகளில் அனுகூல தீர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். மாலைக்கு பிறகு தேவையற்ற எண்ண விரயங்கள் அல்லது சஞ்சலங்கள் அதிகரிக்கும். வாக்குவாதங்கள் ஏற்படும். கும்ப ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால அனாவசிய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குறிப்பா தேவையில்லாத பொய்யுரைகளை சொல்வீர்கள். அதாவது நீங்க சாதாரணமா ஒரு விஷயம், நான் வந்து போனேன் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லாம, நான் போனேன்னா அந்த இடத்துல இப்படியாச்சு, இப்படி வந்து ஒரு கார் வந்து டைவ் அடிச்சு விழுந்துன்ட்டு திரைக்கதை வசனம் பேசுவதற்குண்டான முயற்சிகள் ஈடுபடுவீர்கள். அதை எல்லோரும் நீங்கள் சொல்றது பொய்ங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் உங்களுக்கு தேவையில்லாத சாரி ஃபிகர், அதாவது தேவையில்லாமல் விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்து பேர் இதற்கு கொஞ்சம் அவமானப்படுற மாதிரி இருக்கும். கவனமாக இருந்துக்கிறது நல்லது. குடும்பம் சார்ந்த விஷயங்களை வெளியில் வெளியில் பகிராமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் தேவையற்ற விமர்சனங்கள் அல்லது மன வருத்தங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்களுடைய தாயார் வழியில் உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைத்து நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் உதவிகள் கிடைக்கும், ஆனால் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிரிகளின் தொல்லை அதிகரித்து கடன் மூலமான பிரச்சனைகள் அதிகரிக்கும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் லீகல் ப்ரொசீடிங்ஸ் மூலமாக தான் நடக்கும். அதனால் உங்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கொஞ்ச நஞ்சம் இல்லாமல் நிறையா பேசுவீங்க. எதுக்கு பேசுறீங்கன்னு தெரியாது. ஒன்றும் இல்லாத விஷயத்தை பண்ணி பண்ணி பேசுவீங்க. விரிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒன்றும் இல்லாத விஷயத்தை அதுக்கு முகம், காது, மூக்கு எல்லாம் வச்சு விமர்சனம் பண்ணுவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துவீர்கள். கேட்குறவங்களுக்கு நீ சொல் நீங்கள் சொல்கிறது வந்து அப்படியே உண்மையாட்டம் இருக்கும். ஆனால் அவங்களும் கண்டுபிடிச்சிருவாங்க நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்ட்டு. அனாவசிய வார்த்தை விரயங்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகள் பண விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நான்காம் வீட்டுக்கு லாபஸ்தானமான இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால முதலீடு செய்வதன் மூலமாக லாபம் ஏற்படும். ஆனால் அதுவே குடும்பத்தில் வேண்டாத விமர்சனத்தை ஏற்படுத்தும். தொழில் ரீதியான தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் அல்லது வெளிநாட்டிலிருந்து வரவேண்டிய செய்திகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். மீன ராசி. ராசியில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு மனத்தெளிவை ஏற்படுத்தினாலும் ராகு குழப்பத்தை ஏற்படுத்துவார். இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்ட்டு நீங்களா நினச்சி கவலைப்படுவீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத எண்ண விரயங்கள் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் அனுகூலமான செய்திகள் வரும். குறிப்பாக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும், அதுவும் குழந்தைகள் சார்ந்த வியாபாரம் சந் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்று தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலைக்கு பிறகு உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய செய்திகள் வந்தாலும் செலவுகளுக்கு குறைவு இருக்காது. கடன் வாங்கியாவது செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசு சம்பந்தப்பட்ட உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உறவுகளின் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் செலவுகளையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
முதலீடுகள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட முதலீடுகள் நன்மையை ஏற்படுத்தும். பிரைவேட் சம்பந்தமாக ஏதாவது முதலீடு பண்ணீங்கன்னா அது ரிஸ்க் இருக்குது, கவனமாக இருந்துக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்தில் மனத்தெளிவு ஏற்படும். பணம் சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் மூலமான நற்செய்திகள் மன நிம்மதியை தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குதர்க்க எண்ணங்களின் மூலமாக, வித்தியாசமான யோசனைகளின் மூலமாக வியாபார முயற்சியில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மூன்றாம் இடத்து குரு செவ்வாய் சேர்க்கை தந்தை வழியில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார். குழந்தைகள் மூலமாக லாபமான செய்திகளை கொண்டு வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.